அந்த மஞ்சள் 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 சோறு வருது, பிரியாணி என்று அது.
ஓகே.
நாலாவது சீஸ் கொத்து நம்ம பிடிக்கிறேன் சொன்னால் சீஸில் ஃப்ளேவர் இல்லை, அந்த களித்தன்மை அந்த ரொட்டி ஒரு ஆளுக்கு காணுமானா ரைஸ் காணாது.
களி. ம், இப்போ நார்மல் பசி, சரியான பசியில் வந்து இதான் மத்தியானம் சாப்பாடு சாப்பிடணும்னா சாப்பிடலாம்.
ம் ம் சீஸ் கொத்து மாதிரி ரெண்டாவது அப்படி வைக்கலாம்.
ஓ,
வேணும் இந்த களியா இருக்கு தானே சீஸ் கொத்து, அந்த களி மட்டும் தான் கிடக்கு, சீஸை காணையில.
சீஸுன்ற ஃப்ளேவர் அடிக்குதோ இல்லையே?
ஆ
சீஸுன்ற ஃப்ளேவர் எதுவும் பெறுதோ?
இல்லை, எனக்கு பேர் நம்ம
எனக்கும் தெரியல. எங்களை வீடு பதில் ஒரு கொத்து கடை இருக்குது, சரியா? chicken கொத்து போனால் ஏதோ 950 900. இப்போ எவ்வளோ தெரியும்? கனால மாச்சம் வாங்கி நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு.
ஆ நல்லா இல்லை, உண்மையா அந்த கொத்து அவ்வளோதுக்கு இல்லை.
ஃபஸ்ட் டைம் மயோனஸோட kfc ட்ரை பண்ண போகிறேன்.
ம் ம்
இப்போ வேற எலும்பு மட்டும் பெற போதேன்.
மஜிக் மாயம் இல்லை, மந்திரம் இல்லை. என்ன மூன்று எலும்பு வருது.
நாங்கள் ஆஹா ஓஹோன்னு எல்லாம் இல்லை, கொஞ்சம் ஒரு இது அதில் பார்க்க ஒரு ஸ்டெப் மேலே என்ன சொல்லலாம் கொஞ்சம்
ம் அதான் அதான் ஓ என்ன அங்கே ஸ்டாலில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இங்கே ஸ்டாலில் எனக்கு தெரிஞ்ச ஆக்களும் குறைவு தானே.
அது ஸ்டார்ட்ல.
ஆக்கள்
அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலிக்கான எங்கே வந்து நாங்கள் பின்னால் பாருங்க, மேலே பாருங்க, அப்படியே kfc வந்து நாங்கள்
வெயிலுக்கு வந்து நாங்கள் ஏன் அதுக்கு வெயிலுக்கு கூட்டு வந்து
என்னோட வந்து நாங்கள் சும்மா வெயிலா இருக்கு. இப்போ நேரம் எத்தனை மணி? டேய் ரெண்டாம் ஆள் ஆச்சுடா. அங்கே அவையோட தான் பிரச்சனை.
அதான்
ஓகே, நாங்கள் kfc வந்து நாங்கள் என்ன பார்த்தோம்னா இப்போ இதில் வந்து கேட்டிருந்த ஒரு ஆள் வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணிலாம் இருந்த நெல்லியடியில் kfc திறந்துருக்குது, அதை வந்து ஒரு வீடியோ எடுத்து போடுங்கலாம் சொல்லியிருந்தேன்.
வேற கேட்டால் செய்வீங்களா அந்த விஷயங்களை?
கேட்டால் சிலது வந்து இப்படி சில விஷயங்கள் எல்லா விஷயங்களும் செய்யல. அது நீ என்ன அதான் இப்போ முந்தி
நான் இப்போ நாளைக்கு மெசேஜ் பண்ணுவேன், நண்பருடன் சேர்ந்து அது சாப்பிடுங்க இது சாப்பிடுங்க கூட.
அதுதான் முந்தி கொண்டு வந்தாங்க. எல்லா விஷயமும் செய்யலாம், சில விஷயங்கள் மட்டும் தான் செய்யலாம். அதால் நாங்கள் இப்போ nellijady kfc வந்து நாங்கள் kfc வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்குது, அடுத்து வந்து சாவச்சேரியில் இருக்குது.
நெல்லியடி ஓ ம் ஓம் போல.
இப்போ நெல்லியடியில் திறந்துருக்கீங்கன்னா அடுத்த சுண்ணாத்துலேருந்து போயிடும். என்ன ஓ அப்படி தான் காய்ச்சிருந்தவ.
அப்போ எல்லாரும் சாப்பிடுங்க.
ஆ சரி, இல்லை இதோட மட்டும் தான்.
அது சுண்ணாதுல இருந்தா பார்க்குறேன், நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா எங்களுக்கு வேண்டி தருவார். தயவு செய்து.
இல்லை இல்லை இல்லை, நான் வாங்க மாட்டேன். இப்போ நாங்கள் உள்ளே போய் ஆர்டர் பண்ணிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு இப்போ சொல்ல போகிறோம்.
ம்
ஏன்னா இப்போ யாழ்ப்பாணம் kfc கனகாலமாச்சு திறந்து இங்கே இப்போ தானே புதுசு தானே, இப்போ சில நேரம் வித்தியாசமாக இருக்கலாம்.
அன்றைக்கு வந்து சாப்பிட்டு நாங்கள் உண்டு ஒரே ஒரு இது பிரியாணின்னு சொல்லி அந்த மஞ்சள் சோறு மாதிரி தான் இருக்கும், அது சாப்பிட்டாங்க.
அன்றைக்கு கொண்டு பிரியாணி என்று சாப்பிட்டாங்க.
ஆனால் அங்கே சாப்பிட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்தானே நல்லா இருந்துச்சோ.
அந்த ஸ்பைசியாக தான் இருந்தது, நல்லா இருந்தது. அப்போ இன்றைக்கி ஒரு காணொலி எடுப்பவங்க வந்துருந்தாங்க. இன்னும் இன்றைக்கு சில வைக்க போகிறான், ஒன்றும் செய்யலை.
ம் வெயிலாக இருக்கா? இந்த வெயிலுக்கு நிற்க நிற்க எனக்கு அந்த அந்த தண்ணி தன்மையெல்லாம் குறையும், அது பசித்தன்மையெல்லாம் கூடும்.
அதான் உள்ள ஏசி உள்ளே போ. ஓ கூடும்.
அதனால நான் உள்ளுக்க ரின்ஸுகள் குடிப்பேன், அதெல்லாம் தேவை எனக்கு. உண்மையாக பார்க்க கடும் வெயிலாக இருந்தால் போன பார்க்க கண்ணுக்கு ஊற்றுது.
ஓ அதான் என்ன எதிர்க்க இது அடிக்குது, சூரியன் அடிக்குது.
ம் அதான்
ஓகே, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க, நாங்கள் உள்ள போய் ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிடுவோம்.
சாப்பிடு.
சரி வந்தாச்சு KFCக்கு.
நல்லபடி என்ன நல்லபடி இன்றைக்கு
விளங்கையில் நீ தான்டா பே பண்ணுறேன்னு சொன்னேன், கடைசியாக என்ன பே பண்ண?
நீ யார் சொன்னீங்க அன்றைக்கு ஏதோ 2 லட்சம் வந்து பாட்டி வைக்கிறதாண்டு.
என்னது ஒன்றும் இல்லை. இப்போ இதில் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். கீழே இதை வந்து மேலே இருக்கிறோம். என்ன அங்கே யாழ்ப்பாணம் அப்படி இல்லை, யாழ்ப்பாணம் அப்படியே ஒரே இதில்
ஓ இல்லைடா, யாழ்ப்பாணத்தை பார்த்தீங்கன்னா சொன்னோன்னா அது காவல் சதுக்கத்துல இருக்கு, பேர் மென்ஷன் பண்ணல காவல் சதுக்கம்.
ஓ
அதுக்கு நாங்கள் வேண்டி சாப்பிட்றது பிரச்சனை இல்லை, என்ன ஓகே.
யாழ்
அந்த கதிரை ஒன்று இருக்கேன், அதுல இருந்தா எப்ப வலிக்கு இப்படி முடிஞ்சு விட்டுருவோம் தான் இருக்கு.
விழும் கதிரை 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 நாலு காலு நாலு பக்கத்தால போகும் இருந்தவனே.
கீழே மாவு இல்லானே, அதால இந்த நந்தி கொண்டு இருக்கும் ரப்பத்தன்மை ஒன்றும் இல்லை, செஞ்சுட்டு இப்படி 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 போவோம்.
ம் ரப்பர்
பயந்து பயந்து தான் சாப்பிடுறது.
ம்
மற்ற அதுக்குள்ள ஆட்கள் தானே கடிச்சு
அதான் நிறைய பேர் எல்லாம் எல்லாம் இப்போ அதில் வந்து kfc மட்டும் இல்லை தானே, சதுக்கத்தில் இருக்கிற அங்கால எல்லாம் நிறைய இருக்குது.
எல்லாம்
Jaffna இருக்குது, அப்படின்னு நிறைய இதுகள் இருக்குது.
இல்லை. மற்ற சாப்பிட இழுத்து கடிக்க முன்னுக்கு இப்படி பார்க்க.
இவன் என்றா இப்படி சாப்பிட்றான்னு பார்க்கும். இது வந்து இப்போ நீங்கள் இங்கே வந்தால் இதோ தனி கட்டுறேன், kfc தனி கட்டுறேன்.
ம் ஆ
கீழே இருந்து சாப்பிடலாம், மேலே இருந்து சாப்பிடலாம். நம்ம இப்போ இந்த வீடியோ ஆட் பண்ணி கொள்றோம், சும்மா எடுத்து காட்டிக்கொள்கிறோம் என்ன வேண்டு.
ம் இந்த ப்ரைவசிக்காண்டி இப்போ அங்கே இருக்கிறாங்க, எதுல கூடாதுக்காண்டி இருக்கலாம்.
பின்னால் இது போட்டிருக்கு.
மற்ற அங்கே கப்புள்ஸுக்கு ஏற்ற மாதிரி கதிரை இருக்கு, டென்ட் கதிரை மட்டும் போட்டுருக்கு.
இங்கே தனித்தனியாக கதிரைகளும் இருக்குது.
இப்போ நீங்கள் நாளைக்கு வரைக்கும் வருவீங்க சில நேரம்.
இப்போ நாங்கள் பார்த்துட்டு வந்தால் இருந்து இதுன்றான்.
அங்கே இப்போ kfc சாப்பிடணும்னு சொல்லும்போது யாழ்ப்பாணம் மட்டும் தான் போகணும் தெரியும். அப்போ என்ன நடக்கும்?
இப்போ ஓ
பிடிபட்டுருவோம் என்ன நீளமானோட போயிடலாம். அப்போ இப்போ இங்கே என்ன சொன்னா இப்போ சொல்கிறேன் பொதுவாக இப்போ லவ்வர்ஸ் எல்லாம் அங்கே வேணா பிடிபடுவீங்க.
இப்போ என்ன கோக்குறேன், நான் எங்கே போகிறேன்? நான்
என்ன பப்ளிக்ல இருந்து சாப்பிடணும். இங்கே அப்படி இல்லை, அது மேலேயும் இருந்து சாப்பிடலாம், கீழேயும் இருந்து சாப்பிடலாம். என்ன
கீழே சாப்பிடலாம், கீழேயும் கொஞ்சம் கதிரைகள் இருக்குது, மேலேயும் இருக்குது, மேலேயும் சாப்பிடலாம், கீழேயும் சாப்பிடலாம். மற்ற வந்து இங்கே இன்னொன்று என்னென்றால் இப்போ நாங்கள் ஓட கொடுத்துட்டு நாங்கள் தூக்கிட்டு போயிடணும்.
ஆ
அங்கே அங்கே அதே மாதிரி தான் அங்கேயும் தூக்கிட்டு போகிற மாதிரி நீங்கள் கீழே போய் மேலே வந்து எல்லாம் பேக்கை வச்சுட்டு தண்ணிட்டு போகலாம்.
ஆ அதே மாதிரி தான். ம் ம் நல்லா இருக்கு.
மற்ற செட்டப்பும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நல்ல இதாக இருக்குது, வெளிச்சம் இதாகவும் இருக்குது. அங்கெல்லாம் ஃபுல்லாக கண்ணாடி.
இன்டீரியர் ஒர்க் நல்லா இருக்கு. நைட்டுக்கு நல்லா இருக்கும். அந்த அந்த பல்பு தொங்குது இல்லை, அதுல இருந்து நீங்கள் கப்புள்ஸ் அந்த சாப்பிடுங்க, ஒரு நல்ல ஒரு வைப் ஒன்று இருக்கு.
பல்பு தொங்குவீங்க. அதான்.
சாப்பிடுங்க, நல்ல லைட்டிங் ஒன்று இருந்து சாப்பிடுங்க, நல்லா இருக்கு.
இது வந்து நான் ஓ நார்மலான இது. இது வந்து nellijady சந்தையால் அப்படி நாங்கள் பருத்துறைக்கு போகிறோமே, பருத்துறை போய் வர்றது கொஞ்சம் தூரத்துலேயே, சந்தை வந்து கொஞ்சம் தூரத்துலேயே வருது.
ம்
நான் லொக்கேஷன் போட்டுக்கொள்கிறேன், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்.
ஓ ம்
மற்ற ஒரு ஃபோன் நம்பர் வாங்கிக்கிட்டு இருந்தேன், அண்ணா nellijady போய் kfcயில் சாப்பிட்டு உன்னோட தானே நம்பர் வாங்கினேன்.
ஓ
ஒரு ஆள் நம்பர் வாங்கி எனக்கு மெசேஜ் போடுறது நான் nellijady போய் kfc சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உண்டு ஒரு ஏற்கனவே வந்து நாங்கள் என்ன மாதிரி இருந்தது அப்போ சாப்பிட ஒரு மாதிரி இருந்தது.
அதான். ஆ ஆ நல்ல. பட் முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறோம். நாங்கள் யாழ்ப்பாணம் தான் இவ்வளோ சாப்பிட்றோம் kfc நாங்கள் வந்து சாப்பிட்றோம். சாவச்சேரிலையும் இருக்கு, ஒருக்கம் போனதில்லை.
சாவச்சேரி போனதில்லை ஒரு காலம்.
ஆனால் சாவச்சேரிலையும் இருக்கு. நாங்கள் யாழ்ப்பாணம் சாப்பிட்றோம். என்ன விஷயம் வந்து அங்கே சில அங்கே சாப்பிட்ட ஒரு ஒப்படைக்கை இந்த டேஸ்டாக இருக்கு.
இங்கே இங்கே கொஞ்சம் டேஸ்ட் இதாக இருக்குது, மசாலா எல்லாம் நல்ல இதாக போட்ட மாதிரி இருக்கு.
அந்த மசாலா எல்லாம் அங்கே கொஞ்சம் குறைவா இருக்கு. இப்போ முதல் ஸ்டார்ட்ல ஆரம்பத்துல நல்லா இருந்தது, இப்போ போக குறைஞ்சு கொண்டு போகுது.
நல்லா
ஆனால் இங்கே புதுசாக தொடங்கிருக்குன்னு தானே, அதால தெரியல.
என்ன மாதிரி
நல்லா அந்த மசாலாக்கள்லாம் போட்டு நல்லா இருக்கு உண்மையிலே. அந்த இறைச்சி நல்லா வெந்து வரும்.
நல்லா இருக்குமா?
சில சில அந்த அங்கெல்லாம் பெரிய விஷயம் இருக்கு. ஒரு சில சந்தர்ப்பத்துல மட்டும் பயணி போய் கடிப்பாங்க.
உள்ள உள் சில நேரம் இதாக இருக்கும், சில நேரம் இதாக
நாங்கள் தம்பி அங்கே கழுவி ஊற்றி புரிஞ்சு வாரீங்கன்னு அதாங்க கிட்ட இருக்கு, அங்கெல்லாம் போகணும்.
அவசரத்துக்கு போகிற இடம் இல்லை.
சில சில சந்தர்ப்பத்துல எல்லாம் என்ன நடக்குது, அந்த இறைச்சி சின்ன அவியாத மாதிரி வந்துடும். அவசரம் அந்த ஒஃபர் போயிருக்க
அதான் அதான் அந்த லைனில் நிற்போம். அப்போக்கு வந்து அந்த பிரச்சனை வரும்.
லைன் அது.
அப்போ கலாய்க்கிறதானே போட்டு கலாய்க்கிறது.
ம் அதான்.
இப்போ நாங்கள் என்னென்ன ஆர்டர் பண்ணாங்கன்னா, ஒன்று வந்து இது 2 ஸ்ட்ராபெரி மொஜிட்டோ ஆர்டர் பண்ணாங்க, சரியோ.
எனக்கு ரெண்டு
ஒன்று வந்து 490 ரூபா, அப்புறம் ரெண்டு வந்து 980 ரூபா. மற்ற எக்ஸ்ட்ரா மயோனஸ் ஆர்டர் பண்ணால் அது 80 ரூபா.
மைனஸ் எங்க இந்த chicken பீஸ் அதை போட்டு சாப்பிட கனவே தெரியாது. மைனஸ் வேண்டலாமா, நல்லா இருக்கு.
நல்லா நல்லா இருக்கும், எக்ஸ்ட்ரா வாங்கலாம்.
ம்
ஒரு இது வந்து 80 ரூபா. மற்ற வந்து சீஸ் கொத்து வாங்கினாங்க, chicken KFC chicken cheese கொத்து வந்து 990 ரூபா.
ஓ கணவருக்கு சீஸ் கொத்து இருக்கிறது தெரியும், ஆனால் சாப்பிட்டு பார்த்துக்க மாட்டோம். நான் ஒட்டே ஒரு தடவை சாப்பிட்டேன்னா அப்போ எனக்கு அங்கே சாப்பிடேன் யாழ்ப்பாணத்தில்.
சாப்பிட்டு யாழ்ப்பாணத்தில்
எல்லாம் இங்கே சாப்பிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கு.
என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். அடுத்து வந்து இது வாங்கினாங்க ரெகுலர் பிரியாணி.
ம்
அதில் வந்து 2 பீஸ் போட்டு படம் இருந்தது, பார்த்து வாங்கினாங்க. எப்படி இருக்கான்னு பார்ப்போம் பிறகு.
அப்போ நான் ரெண்டு நிமிஷம் சாப்பிடலாம்.
மற்ற வந்து இது வாங்கினாங்க, என்ன இது பீஸ், பெரிய பீஸ் வந்து 2 பீஸ் வாங்கினாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே.
அது வந்து 1170 ரூபா. மொத்தமாக 3750 ரூபா வந்தது.
நெல்லி வந்ததுக்கு 3150 ரூபா.
சில வச்சுட்டேன் உன்னோட வந்ததுக்கு விடிய காத்தால போய் குளிச்சு வலிக்கிட்டு வந்ததுக்கு 3750 ரூபா நட்டம் வச்சுட்டேன்.
அது நீ தானே, நீ வாய் விடக்கூடாது அவசரப்பட்டு. அன்றைக்கு என்ன சொன்னீ? எனக்கு பாட்டி வைக்கணும்னு சொல்லி வச்ச நீங்க இல்ல. அப்ப அன்றைக்கு வந்து வளமா மாட்டி போட்டேன் நான்.
இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு அவன் மகள்ராஜ் போல வருவான், நாங்கள் தனுசான் போல வருவான். சரி
ஓ, அப்ப அடுத்த நேரம் நாங்கள் சேர்ந்து நண்பர்களாக சேர்ந்து
விதிப்பேன் ரெண்டு பேருக்கும் எல்லாருக்கும் சேர்த்து. சரி ஓகே, நாங்கள் இப்போ போய் கீழே பார்த்துட்டு வருவோமா?
வந்திருக்கோம் நினைக்கிறேன், வந்திருக்கேன்.
வந்திருக்கோம் நினைக்கிறேன், எடுத்துகிட்டு வருவோம்.
மேஜிக் வேற அதை பொத்தி போட்டு துறவன் கேமராவை.
என்னது அதை தூக்கி காட்டணும் வந்துட்டுது ஓட. சரியா, முதல்ல வந்து கொஞ்சம் தண்ணி விடாயா இருக்குது.
தண்ணி தாகமா இருக்கு, தண்ணி தாகம்.
அது ஒரு சம்பவம், என்ன சம்பவமா சரித்திரமா?
சரித்திரத்துல ஒரு சம்பவம்.
ஓகே, மொஜிட்டோ ஆர்டர் பண்ணினாங்க.
ஸ்ட்ராபெரிடா.
ஸோ ஸ்ட்ராபெரி மொஜிட்டோ தானே?
ஓ
எனக்கு தெரிஞ்சு அண்ணன் நான் போடுறதை பார்த்தேன் நான்.
அது ம்
சரியோ, உள்ளே இதெல்லாம் போட்டு வந்தவர். இப்போ நீங்கள் வந்து இந்த சோடா ஸ்ப்ரைட்டோட தானே ஃபில் பண்ணுறது. அப்படியே நல்லா கிளறி போட்டு
நல்லா ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் தானே? நல்லா நல்லா இருக்கு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் என்ன?
ஃப்ளேவர் செமையாக அடிக்குது. ம்
அது வச்சு வச்சு தான் குடிக்கணும், சாப்பிட்டு சாப்பிட்டு குடிக்கணும், அப்போ ஒரு ஃபீல் வரும். ஆ ஆட்டா
ஆ சரி, சாப்பிடுவோமா?
படி படியங்க செட்டாக வந்து நிற்கிறாங்க.
கத்துறாங்க. ம் சோஸ் பேக்கெட் பிக்கிறானே பெரும்பாலும்.
பேர் என்ன பேர்? நான் பிச்சுனேன் பேர் கையெல்லாம் பிச்சுனேன். ஆனால் இதெல்லாம் ஒரு அனுபவம் தவிர உங்களுக்கு நீங்கள் சின்ன குழந்தைகள்.
தப்பு தப்பு தான், தப்பு தான். நான் கேட்டது என்ன தப்பு தான்.
அந்த மைனஸும் இருக்கு எக்ஸ்ட்ரா.
ஆ கூட வந்து kfc போனால் மயோனஸ் நாங்கள் பெருசாக வாங்கல தானே.
ம் அதானே டேஸ்ட்டு. என்ன எவ்வளோ அப்படியே என்னெல்லாம் செய்றீங்களா என்ன?
விட்டுவிடு. ஓகே, சாப்பிடுவோமா?
ஓ நீ சாப்பிட்ற நான் சாப்பிட்றேன், அதுக்கு பிறகு நீ மிச்சத்தை பாரு. சரிங்க.
ஃபஸ்ட் டைம் மயோனஸோட kfc try பண்ண போகிறேன்.
ம் அது மாதிரி நான் சோஸும் மைனஸும் வரையுமா?
நல்லா முறை முரன்னு இருக்குல்ல,
ம் நல்லா இருக்குண்ணா.
மசாலா ஃப்ளேவர் எனக்கு கூட மேலே தெரியுது. எனக்கு
ம் இதுக்கு பெருசாக அந்த உள்ளுக்கான் குத்துவாங்க.
பெரிய பீஸாக இருக்குது, என்னென்ன பிக்கிறான்னு தெரியல.
ஆ உதவிக்கு வாரதா?
வேணாண்டா, சுடுவது
ம் உதவிக்கு நான் அப்படி
பிச்சாச்சு.
பாதி எனக்கா?
ஓ
இல்லை எனக்கு அந்த அதுக்கு வர லெக் பீஸ்.
லெக் பீஸாக நல்லா இருக்கு வேணே.
ம்
சோஸில் தொட்டுட்டு அப்படி உங்களுக்கு காட்டிட்டு
ஆனால் இது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு
எல்லாம் வெறுத்து போயிருக்கும்.
வறுத்து போயிருக்கேன், அவனுக்கு பெருசாக தெரியாது. எங்களுக்கு தானே இது புதுசு புதுசானவே வந்துட்டு மேடம்.
இப்போ பீட்சா எல்லாம் நாங்கள் போன மாட்டோம், எங்களுக்கு ஒரு இது மாதிரி இருக்கும்.
ம்
அவ யோசிப்பினா அட பீட்சா தான் என்ன யோசிப்பினோம். அதை மாதிரி தான் kfc
நாங்களும் மறுக்கப்பட்டு நாங்களும் அப்படித்தான். ஆனால் இருந்துட்டு போய் சாப்பிடலாம். அவனை தொடர்ந்து சாப்பிட வறுத்து போடும்.
இருந்துட்டு இப்போ வந்து இது நாங்கள் kfc அதுக்கான அன்னைக்கு ஒரு வரைக்கும் சும்மா பிரியாணியோ ஏதோ சாப்பிட்டு போனாங்க.
ம் ஆ நல்லா இருக்கு. நம்ம சொல்றேன்.
நான் உள்ள வரைக்கும் வந்திருக்கு, நல்ல பெரிய பீஸாக இருந்தாலும் உள்ள வரைக்கும் வந்திருக்கு.
ம்
பார்க்குறவங்க யோசிப்பாங்க சாப்பிடக்க
நாங்களும் பிடிச்ச மாதிரி சாப்பிடுவோம். அடுத்தவன் பார்க்கலாம் சாப்பிடக்கூடாது.
இல்லை, பார்க்குற எப்படி யோசிப்பினமெண்டா, ஐயோ பார்க்க வச்சு சாப்பிட்றாங்களே படுவாவி இல்லைன்னு யோசிப்பினோம்.
அப்படின்னா வாழ்க்கையில் நான் சொன்ன இந்த இங்கே இருக்கிறார்கள் எல்லாம் நான் யோசிப்பேன், நிறைய வந்து யோசிக்கணும், அவன் பார்த்துருவாங்க நான் அப்படி சாப்பிடக்கூடாது அப்படி என்ன இல்லை.
ம்
எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் சாப்பிடணும்.
வீட்டில் என்னென்னு சாப்பிட்றோமோ அதை மாதிரி எப்படி சாப்பிட தெரியும்.
அது என்ன சாப்பாடு நான் கொஞ்சம் அரைஞ்சு சாப்பிட தெரியும்.
அதுக்காண்டி ஆழம் வீட்டு என்ன ஒரு தனி இது உண்டு. நல்லா சூடாக இருக்கு.
என்ன ஆறு சின்ன பீஸ் தானே. ம் இது வேற லெவலுக்கு நல்ல ஃப்ளேவராக இருக்குண்ணே.
அது வந்து பீஸை சாப்பிட்டதை குடிக்க
இது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவராக அந்த ஒரு டொபின் டேஸ்ட் ஒன்று வருது தெரியுமா? எங்கடா எலும்பு வந்துருக்குடா, எலும்பு தான் கிடக்கு.
ம் சாப்பிட்டு முடிச்சாலும் தானே இருக்கும்.
ஏன்டா அப்படி?
பீஸ் வேணும் மேடு.
அப்புறம் அதில் நீ பாதி அது பங்கு வைப்பேன்.
ஓகே, இதற்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு வரேன்.
ம் பீஸ் நல்லா இருந்தாடா, ஆனால் என்ன காணாடா பீஸ்.
என்ன மாதிரி இருந்த பீஸ் காணாதோ? அது தனிஞ்சால வாங்கியிருக்கேன்.
ம்
எது எடுப்போம்?
இப்போ இதில் இந்த சாப்பிடுவோம் சரியா?
ரெகுலர் ரைஸ் நாங்கள் போகிறது Regular rice.
ரெகுலர் ரைஸ். ஆனால் அது ரெண்டு கரண்டி கிடக்கு. இந்த உனக்கு ஒரு கரண்டி, ரெண்டு பீஸ் கிடக்கு. இப்போ அதில் பெரிய பீஸ் நீங்கள் எடுத்தபடி அதில் நான் சின்ன அது பெரிய பீஸ் இல்லை, ஒரே அளவு.
ம் இதில் பெரிய பீஸ் நீ எடு. ஓகே, நான் ஒத்துக்கொள்கிறேன்.
இதான் இப்படி
மஞ்சள் சோறு.
போட்டு விட்டுட்டா உனக்கு.
ஆ
எனக்கு கொஞ்சம் இதில் போட்டு அதோட சாப்பிடு அப்படி. சரி,
ஓகே, நாம் வந்து அப்படியே கப்போடையே சாப்பிட போகிறோம்.
மற்ற என்னன்றா இதுக்கு அந்த ஓ இந்த இருக்கு.
இதுக்கு என்ன குழம்பு எதுவும் இருக்கும்?
இதுக்கு தனியாக சாப்பிட விட இந்த குழம்பு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் கொஞ்சம் விடு,
மழை சாரல் ஊற்றவா இல்லாட்டி அடமழை மாதிரி ஊற்றவா?
ஏதோ ஒன்று ஊற்றினா காணும். கொத்து குழம்பு இல்லையே.
கிடக்கு அங்கே கிடக்கு உண்டு. அது சோஸ். சோஸ் விற்கிறது முறை ஒன்று இருக்கடா பார்.
நீ பார்த்தீங்கன்னா மஞ்சள் சோறு தானே, நான் ஃப்ளேவர் போட்டிருப்பேன் அதில்.
ஓ மஞ்சள் கொஞ்சம் மசாலா போட்டு கிடக்கு.
ம் கொஞ்சம்
சோஸ் வேணுமா? நான் விட்டு சாப்பிடுவேன், நல்லா இருக்கு.
நீ ஒரு செஃப் இல்லோ, என்ன ஃப்ளேவர் போட்டிருக்கீங்கன்னு சொல்லு.
ஆ இதான் அது kfc flavour masala தான்டா. அவன் ஒரு தடவை கண்டுபிடிக்கிறான். அது
நான் அந்த உரைப்பு லைட்டாக உரைப்பு மடிக்குது இல்லைண்ணே, நீ சாப்பிடவே இல்லையா?
சாப்பிடவே இல்லை. நம்பர் மிளகாத்தூளாக இருக்கும் அப்படியா?
ம்
சாப்பிடல. வாசம் ஒன்று வருதுடா. அந்த குழம்பு விட்டா அப்புறம் கொஞ்சம் வாசம் வருது.
ஆனால் மிளகுத்தூள் மேலே தெரியல.
ம். இந்த கருப்பு கருப்பு ஒரு ஸ்பைஸ் ஒன்று வேறு தானே.
ஸ்பைசி ஒன்று வருது, என்ன போடினான்னு தெரியல.
ம்.
இந்த சாப்பிட்டு அப்படி உள்ளே போய்க்க நல்ல ஒரு இதண்டு போகுது.
அப்படி இதே மாதிரி டேஸ்ட் தானே அங்கே யாழ்ப்பாணத்துல இருந்தது ஆரம்பத்தில். இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு அந்த ஃப்ளேவர் பெருசாக இதே அளவுக்கு வார இல்லை.
பிறகு
இன்னும் குட்டி.
சின்ன இந்த விங்ஸ் மாதிரி என்ன மயோனஸ் மிச்சம் வச்சதுண்டா.
ம். இந்த ரம்லட்ஸ் இருக்கு தானே, அதுக்கு வந்து மேலே மசாலா தூவில, இதுக்கு தூவே இல்லை.
அந்த சின்ன சின்ன பீஸுக்கு நல்ல ஒரு இது ஒன்று தண்டி வேணும்.
ம்.
நல்ல உரைப்பா இருந்தது. இது போடுற மாதிரி என்னண்டா ஏதோ ஒன்றுக்கு அந்த தூள் போடணும் இல்லை, அந்த மரவள்ளி பொறியில தூள் போடணும் அப்படி இருக்கு.
ஆ. ம். இன்னொரு கடி கடிச்சு போட்டுவாங்க. ம்.
இப்போ வேற எலும்பு மட்டும் பெற போத
மஜிக் மாயம் இல்லை மந்திரம் இல்லை. என்ன மூன்று எலும்பு வேறு.
நடுவுக்கு இதை இறைச்சிட்டா.
ம்.
ஆனால் இப்போ நாங்கள் ஒன்றை வாங்கி ரெண்டுக்கு பிரித்து சாப்பிட்றோம்.
ஓ,
சும்மா பசிக்கு ஒரு ஆளுக்கு பரவாயில்ல.
ஒரு ஆளுக்கு காணுமானா ரைஸ் காணாது.
சும்மா நார்மல் பசிக்கு சரியான பசியில் வந்து இதான் மத்தியானம் சாப்பாடு சாப்பிடணும்னா சாப்பிடலாம்.
ம். ம். என்ன பிரியாணி அது?
530 ரூபா ரெகுலர் ரைஸ். ஆனால் இதுலேயும் பெருசு இருக்குது, 600 சொச்சம் இது எல்லாமே இருக்குது.
ம்.
நாங்கள் முன்னே பார்த்து நாங்கள்
ஆனால் இந்த பெரிய பீஸ் வந்து அவ்வளோத்துக்கு டேஸ்ட் இல்லை.
பெரிய பீஸ் ஒரு நல்ல ஒரு இது உரைப்பும் நல்ல ஒரு இதுவுமே அந்த மசாலாவும் நிறைய இருந்தது.
பெரிய பீஸ் நல்லா இருந்தது. ம்.
மற்ற இது கொஞ்சம் நேரம் ஆறவும் வச்சுட்டோம் அதை உண்டு.
ம்.
ஆனால் மசாலா குறைவு இதில்.
ம். ம். வந்துட்டுப்பா எலும்பு.
ஆனால் பெரிய பீஸில் போட்டிருந்தேன் ஹாட் அண்ட் ஸ்பைசின்னு போட்டிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி குறைய போடுறாங்களோட.
ம். இந்த ரைஸு குழம்பெல்லாம் முடிச்ச ஓகே எனக்கு
இடையக்கு இதில் குடித்தா தான் இந்த ஃபீல் ஒன்று நல்லா இருக்கும்.
ஒரு மின்ட் ஃப்ளேவர், மற்றது ஒரு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவராக நல்லா இருக்குண்ணே. இதுக்குடா ஏ தேசிக்காய் மூணு துணோட இருக்கு.
ஓ எடுத்து சிக்கனை புளிஞ்சு சாப்பிடு.
ஒரு குடிச்சு முடிய குடிச்சு முடிய அப்படி இல்லை, குடிச்சு முடிய கொஞ்சம் ஸ்ப்ரைட்டோட ஒன்று பண்ணி விட்டுட்டு தேசிக்காய் புளிஞ்சு விட்டா மோஜிட்டோம் மிண்டுங்கிறாங்க.
ஆ
அந்த புதுநா இல்லை,
அதில் கப்பை கொண்டு போனால் போகிற ரோட்டில் வாங்கி குடிச்சிட்டு போகலாமே.
அதான் கொண்டு போவோம், ஸ்டைலாக கொண்டு போவோம். அப்படி கையில் வச்சு அரை மாதம் குடிச்சிட்டு கொண்டு போகிற மாதிரி. ஏண்டா
ஓகே முடிச்சிட்டேன்டா.
ஆ முடிச்சு அடுத்த முடி பண்ணாங்க.
கரண்ட் இது சீஸ் கொத்துக்கு.
ஓ இந்தா
சீஸ் கொத்து நல்ல வெள்ளையா இருக்கு. என்ன கொத்து
எனக்கு நண்பன் பீஸ் தாரா என்ன
பீஸ் ஆட்டையை போட்டான். தெரிய சொல்ல ஆட்டையை போட்டான்.
ரெக்கார்ட்ல இருக்கு. கொஞ்சம் ரிவைன் பண்ணி போய் காட்டினா தெரியும். நீ சாப்பிட்டா பெரிய பீஸ் எடுத்து நான் தந்து போட்டு இப்போ மாட்டுங்க.
இதுக்கும் குழம்பு இருக்கு இல்லையே,
ஆமாடா, தனியாக சாப்பிடுவாங்க. நானும் கரகாலத்தில் சாப்பிட போறேன். ஒரே தான் சாப்பிடேன் நான்.
நல்லா சாஃப்டாக இருக்கிறா ரொட்டி. நான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நீங்கள்
ஆனால் சீசன் ஃப்ளேவர் பெருசாக தெரியல. சீசன் ஃப்ளேவர் பெருசாக தெரியல. மசாலா கொஞ்சம் டேஸ்ட் வருது.
மசாலா டேஸ்ட் வருது. வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. நல்லா சாஃப்டாக இருக்குது அந்த அவிச்ச ரொட்டிமே, அவிச்ச பான் சாஃப்டாக இருக்கு.
இந்த நான் சொல்லுவேன் வேணாம்.
பரவாயில்ல சொல்லு, எனக்கு மட்டும் சொல்லு.
ஆ களி ரொட்டி ஒன்று
நான் தான் மேலால சொன்னேன்டா.
இல்லை, இதை நாங்கள் வாய்க்கு வச்ச உடனே ரொட்டி கொஞ்சம் களித்தன்மையாக இருக்கு. சீசன் ஃப்ளேவர் பெருசாக தெரியல. ஆனால் மசாலா அந்த பெருசாக உரை கொண்டு வருதுண்ணே.
குழம்பு விட்டுட்டு சாப்பிட்டு பார்ப்போம்.
மற்ற வெங்காயத்தில் டேஸ்ட் தான் வருது.
பச்சை மிளகாய் நிறைய போட்டதில் உரைப்பு இருக்கு.
ம் தடவை நான் தானம் செய்யவா?
குழம்பு விடாமல் சாப்பிடலாம், குழம்பு விடாமல் சாப்பிடலாம்.
ஆ
அவசரப்பட்டு குழம்பு குழம்பு அவசரப்பட்டு விட்டுட்டு
சாப்பிடலாம். குழம்பு விடாமைக்கு இல்லை, குழம்பு விடாமைக்கு சாப்பிடலாமா? ஆனா
விளங்குது. நான் கேட்கறது பதில் சொல்ல முடியாது. அதனால nellijady அந்த கோல் வந்தா நான் என்ன பண்றது?
எந்த சேனல் இந்த சேனல் நானே நான் சில சில எந்த சேனல்ல கதைக்கிறாடா.
என்ன
சில சில எந்த சேனல்ல கதைக்கிறாங்க கிடக்கு.
சீஸ்
100 ரூபா,
என்ன விலை? 990 ரூபா.
1000 ரூபாய்க்கு 100 ரூபா குறைவு. ஆனால் இது அவ்வளோத்துக்கு இல்லைண்ணே.
chicken கொத்து வாங்கியிருக்கலாம் வெளியில.
ம்
எங்கள்கிட்ட வீட்டு பக்கத்தில் chicken கொத்து இருக்கும்.
அடே அடே, நீ பிள்ளையா புரிஞ்சு கொண்டுட்ட.
என்னது?
உரைப்பா இருக்கண்ணே. சீஸ் கொத்துன்னு சொன்னி தானே, சீஸ் கொத்து மாதிரி ரெண்டா அப்படி வைக்கலாம்.
ஓ
வேணும் இந்த களியா இருக்கு தானே சீஸ் கொத்து, அந்த களி மட்டும் தான் கிடக்கு, சீஸை காணையில.
சீஸுன்ற ஃப்ளேவர் அடிக்குதோ இல்லையே?
ஆ
சீஸுன்ற ஃப்ளேவர் எதுவும் பெறுதோ?
இல்லை, எனக்கு பெரிய நம்பியா.
எனக்கும் தெரியல. ஆ இதில் மட்டும் ஒரு களியாக இருந்தது எடுத்து பார்த்தா அதில் மட்டும் ஒரு கொஞ்சம் சீஸ் விழுந்திருக்கு.
ம் எப்பல நீ அப்பப்பா.
இங்கே
ஆ பரவாயில்லடா, இது மட்டும் காணும்.
லெக் பீஸ் எங்கண்ண வீட்டுக்கு பார்த்துலையா? எங்கண்ண வீட்டுக்கு பார்த்தல ஒரு கொத்து கடை இருக்கு சரியா? chicken கொத்து போனால் அது 950 900. இப்போ எவ்வளோ தெரியும்? கனால மச்சம் வாங்கி நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு.
ஆ இல்லை, இன்னும் இந்த கொத்து அவ்வளோத்துக்கு இல்லை. மற்ற பீஸுகளெல்லாம் நல்லா இருக்கும். மசாலா எல்லாம் கூட போட்டு நல்லா இருக்கும். கொத்து நான் எதிர்பார்த்த அளவுக்கு.
நாம இருக்கு ஒருக்கா அங்கே ஒருக்கா சீஸ் கொத்து எடுத்துறாங்க.
ம்
சந்தோஷ.
ஆ
ஆ அங்கே கூடி பரவாயில்லடா, அங்கே சீஸில் மிதந்தது கொத்து.
உரைப்பா இருக்கு, களித்தன்மையாக இருக்கு கொஞ்சம்.
மொஜிட்டோவை குடிச்சு தேத்தி கொள்கிறேன். நல்லா கடைசியாக சாப்பிட்டோம்.
ம்.
நான் கடைசியாக சாப்பிட்டது ஃப்ளேவர் நாக்கள் ஒட்டி போய் நிற்கிறேன். இது
அதெல்லாம் நான் முதல்ல நான் ரைஸ் வச்சிருக்கேன்.
மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றேன். ரைஸே சீஸ் பார்த்து
ரைஸ் ஓகே, ரைஸ் கொஞ்சம் பரவாயில்ல, மசாலாவோட எனக்கு.
எனக்கு வேண்டாம்.
இது மட்டும் தான் வேணும்.
மேலே நீங்கள் வந்தால் பீஸ் அதுகள் ட்ரை பண்ணலாம்.
பீஸ் நல்லா இருக்கு.
பீஸ் ட்ரை பண்ணலாம், ரைஸ் ட்ரை பண்ணலாம். இது ரைஸ் இல்லைடா, பிரியாணி, ரெகுலர் பிரியாணி மஞ்சள் சோறு.
மற்றது பிரியாணி. மஞ்சள் பிரியாணி தான் பேர். நான் மஞ்சள் சோறு மற்ற டபளத்துக்கு இல்லை.
இப்போ நாங்கள் கடையில் போய் கட்டுற பிரியாணி அப்படிலாம் இல்லை.
ம்.
இதுக்கு அந்த 400 ரூபா பிரியாணி
அதுவுமே நல்லா இருக்கு, நல்லா மசாலா வருது.
ஒலாம் வாங்கி சாப்பிட்றதுல பசி போயிட்டுடா,
ஏன்னா அந்த கடைசி அஞ்சு சாப்பிடணும் எல்லாம் போயிட்டு.
ஆசையே போயிட்டேனே. நான் மூடியே வச்சுட்டேன், வேண்டாம்.
அதுக்கு இந்த தேர்ந்தெடுத்த வெங்காயங்களை சாப்பிட்றேன். நாளைக்கு நீ தேர்ந்தெடுத்தது காக்கப்படுவேன்.
தம்பி அதுக்கா கால் பண்ணிடணும். தம்பி நாங்கள் அங்கே அந்த அந்த இதில் இருந்து கதைக்கிறோம்.
ம்.
ஓகே, சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கைகள்லாம் கழுவிட்டு வந்து தொடருவோமா?
பட் இந்த வீடியோ நீ ரீச் ஆயிடுவேன்.
ஆ ரீச் ஆயிடுவேன், தொடருவோம்.
இதோட நீ ரீச் ஆயிடுவேன்.
சரி, ஓகே, சாப்பிட்டு வந்துட்டோம் வெளியில்.
சாப்பிட்டு வந்து ஆழ மரத்துக்குள்ள நிற்கிறோம்.
ஒரு ஆலமரத்துக்குள்ள கோயில் ஒன்று இருக்குது அங்கால, சின்ன கோயில் ஒன்று, அதில் வந்து நிற்கிறோம்.
மூத்த விநாயகர் கோயில் நிஜம் நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ வந்து என்ன மாதிரி இருந்தோம்னு சொல்ல போனோம்.
ம்.
சரி, என்ன பிடிச்சிருந்தா இப்போ நாங்கள் இதில் வந்து 3 ஆர்டர் பண்ணாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதோட இதோட சேர்த்து ஜூஸோட சேர்த்து 4. ஒன்று ஜூஸ் வந்து, அடுத்து வந்து ரெகுலர் பிரியாணி, அடுத்து வந்து சீஸ் கொத்து, அடுத்து வந்து ஹாட் அண்ட் ஸ்பைசி அந்த பீஸ் 2.
ஆ.
எது பிடிச்சிருந்தா முதலாவது?
எனக்கு அந்த ஜூஸ், ஸ்ட்ராபெரி ஜூஸ் பிடிச்சிருந்தது.
ஜூஸ் முதலாவது. ஓகே, ரெண்டாவது
ரெண்டாவது அந்த லெக் பீஸ் ஓகேடா. ஆனால் அதுக்குள்ள ஓ leg piece okay.
Leg piece. Okay, ரெண்டு
ஓ லெக் பீஸ் ஓகே. மூன்றாவது அந்த மஞ்சள் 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 சோறு வருது பிரியாணி உண்டு அது.
ஓகே.
நாலாவது சீஸ் கொத்தை நம்ம பிடிக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு சீஸில் ஃப்ளேவர் இல்லை, அந்த களித்தன்மை அந்த ரொட்டி அதில் பெருசாக அதில் ஈடுபாடு இல்லை.
களி எங்கே கொத்துவல் பரவாயில்ல, நான் ஸ்பைசியாக இருக்கும்.
ஓ.
எனக்கும் இதே ஆர்டர் தான் சொல்கிறான்.
ம்.
ஏன்டா இது வந்து முதலாவது நல்லா பிடிச்சது அந்த இது நான் அவ்வளோதுக்கு எதிர்பார்க்கல.
ஜூஸ் இல்லை, நானும் இல்லை வளமையா.
சும்மா நான் ஏன்டா சும்மா நான் பார்த்து கொண்டு இருந்தேன். அண்ணன் வந்து ஏதோ கலந்து ஒன்று வந்த கப்பில் ஏதோ சோடா ஊற்றினா சரியா.
ஆ ஆ.
ஸோ நான் என்ன சோடா தானே ஃப்ளேவர் அடிக்க போகுது, அவ்வளோதுக்கு என்ன இருக்க போகுதுன்னு யோசிச்சுவான்.
அந்த மற்றதுக்கண்டா ஸ்ட்ராபெரி வேர்ஜின் மொஜிட்டோ எல்லாமே இருக்குது. அதுகளுக்கு எல்லாமே அந்த சோடா டேஸ்ட்டாக அடிக்கும். ஆனால் ஸ்ட்ராபெரி மட்டும் நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு உண்மையிலேயே.
நாங்கள் மற்றது என்ன மேலே சொல்லல, ஸ்ட்ராபெரி மொஜிட்டோ மட்டும் நல்ல செமையாக இருக்குது.
அதான்
அதில் ஐஸ்கிரீம் எல்லாம் இருந்தது, ட்ரை பண்ணலான்னு பார்த்துனாங்க, அது கிடைக்கல.
ஐஸ்கிரீம் இல்லை.
ஐஸ்கிரீம்
நான் மட்டும் அந்த போத்துல கொண்டு வந்து திருப்ப அதுக்கு விட்டு அதோட அதான் பிழைச்சி அது இல்லை இல்லை அது ஓகே.
அன்லிமிட்டட் என்ன திருப்பி திருப்பி வாங்கி குடிச்சு கொண்டுக்கலாம்.
ஆனால் அந்த ஸ்ட்ராபெரி அந்த எசன்ஸ் இருக்குதானே சிறப்புண்டு, அதை எடுத்தோம்னா நாங்கள் செய்து குடிக்கிறோம் நாங்களே நல்லா இருக்கும்.
இது செய்து குடிக்க நல்லா இருக்கும்.
மேடம்.
மற்ற வந்து பீஸும் ஓகே, நல்லா அந்த நல்ல ஸ்பைசியாக நல்ல இதாக இருந்தது.
ம். நல்லா இருந்துச்சு.
அங்கத்தையும் பார்க்க எங்கண்ட அங்கத்தையும் பார்க்க நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததா?
இப்போ நாங்கள் இது பிரியாணி, ரெகுலர் பிரியாணி சும்மா நார்மலாக நாங்கள் அவ்வளோத்துக்கு ஆஹா ஓஹோன்னு எல்லாம் சொல்லல, நார்மலாக நல்லா இருந்தது.
ம். இப்போ நீங்கள் ஒரு ரைஸுக்குள்ள மசாலா பொடி சாப்பிட விட்டா அப்படி இருக்கும், அப்படி இருக்கு.
மசாலா போட்டு சாப்பிட்டா அப்படி இருந்தது. இப்போ நாங்கள் இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு கத்திரிக்காய் எல்லாம் போட்டு சம்பா சோறு கிளறுவோம், கிளறி சாப்பிட்ற சோறு மாதிரி அது அது போடாமல் இருந்தது.
ஆ அதான்
மற்ற வந்து இது சீஸ் கொத்து என்ன பிடிக்கல, சும்மா பிடிக்கல, சும்மா சாப்பிட்டாங்க இதை நாங்கள்.
எனக்கு பிடிக்கும். அந்த பீஸ் ஓகே. ம்.
ஓகே, நீங்களும் வேணும்னா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்,
ஆனால் என்னோட விஷயம், இப்போ யாழ்ப்பாணம் சாப்பிட்டாங்க அதோட இது நல்லா இருக்குன்னு சொன்னா அப்படின்னு எதிர்பார்ப்பட வராங்க. அதில் சாப்பிட்றத விட நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நாங்கள் ஆஹா ஓஹோன்னு எல்லாம் இல்லை, கொஞ்சம் ஒரு இது அதில் பார்க்க ஒரு ஸ்டெப் மேலே என்ன சொல்லலாம் கொஞ்சம்
ம். அதான் அது ஓ என்ன அங்கே ஸ்டாலில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இங்கே ஸ்டாலில் எனக்கு தெரிஞ்ச ஆக்களும் குறைவு தானே.
அது ஸ்டார்ட்ல.
ஆக்கள் குறைவு இருக்க அந்த தனிப்பட்ட விதம்.
அங்கே அங்கே அடிக்க கடை ரெண்டு செய்கிறதால இந்த ஃப்ளேவர் இல்லாமல் போகலாம்,
ம். போடுன்னு தான் குறைவு கொஞ்சம்.
குறைவு நல்லா இருக்கு.
ஆனால் இது கொஞ்சம் நல்லா இருக்கு என்ன. ம் ம்.
நீங்கள் எங்கே இருக்கிறாங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லாட்டி யாழ்ப்பாணத்தில் நீங்கள் வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அடுத்தது வருதான் விட பர்கர் கிங் வருதான்.
இது சரி, விரட்டும் எல்லாம் விரட்டும் சாவடிப்பேன்.
இது எல்லாமே உடலுக்கு ஆரோக்கியம். அது அந்த விட்டா இருந்துட்டு ஒரு ஆசைக்கு சாப்பிடலாம்.
ஒரு ஆசைக்கு ஒருக்கா சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம். அப்புறம் கொமர்ஷியல் இப்போ வந்து தம்பி இது கூடாதுன்னு சொல்லி அப்படி நாங்கள் ஆசைக்கு தினமும் சாப்பிட்றோம் இல்லை, ஆசைக்கு பேக்கும் சாப்பிட்றோம்.
அதான் ஆசைக்கு கண்டிப்பாக பார்க்கலாம்.
ம்.
ஓகே, இதோட இந்த காணொலி என்ற விஷயம், இந்த காணொலி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Karan's Explore KS ரெண்டு பேரும் சேர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
இல்லை இல்லை இல்லை, போகிற போகிற அடுத்த வீடியோவில் கமெண்ட் பண்ணீங்க, நீங்கள் சொல்லுங்க அடுத்தது எங்கே சாப்பிடணும்னு.
<laughs> ஓகே, பாய்.
பாய்.